சார், இந்த கரூர் விவகாரத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிர்ந்திருக்காங்க. அவங்க வி- அவங்க வி- மரணம் தொடர்பா நீதிபதி தலைமையில வந்து ஒரு தனி நீதிபதி தலைமையில விசாரணை அமைச்சிருக்காங்க, அருணா ஜெயசன் தலைமையில. இதை வந்து நினைக்கிறீங்களா
அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்காது, அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்கப்படாது. இதெல்லாம் ஏமாத்து வேலை, கண்கட்டு வேலை. அவனே கொலை பண்ணிட்டு அவனே கொள்ளையடிச்சுட்டு அவனே லூட்டி அடிச்சுட்டு அவனே பண்ணுவாங்க. இதான் பார்த்துட்டு இருக்கோம். பஹல்காம் தாக்குதல் என்ன நடந்துச்சு? வெளியிலிருந்து யாரும் அல்ல, அந்த காஷ்மீரி மக்களும் ஒன்றும் பண்ணல. அப்பா ஏழை சாதாரண பிச்சைக்காரங்க, அடிக்கு நாலு போலீஸ் நிற்கிறாங்க. புல்வாமால என்ன நடந்துச்சு? சொந்த நாட்டு மக்களை காலி பண்ணி போட்டு குழிக்குள்ள தள்ளி மண்ணள்ளி போட்டு அதில் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஆள்றவங்க. நீங்களும் நான்கு அம்சம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒரு வெங்காயம் ஒழிக்க முடியாது, ஒரு வெங்காயம் நடக்காது.
சார்? அதே மாதிரி
சும்மா கண்கட்டு வித்த
இந்த பிரச்சாரத்துல வந்து போலீஸ் வந்து முறையா பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டு
கொடுக்கல. யார் கையில போலீஸ் இருக்குது? முதல் பாதுகாப்பு இருபத்தெட்டு கண்டிஷன் போடுறீங்களா இல்லையாப்பா? நீங்க ஒரு மாநாடு நடத்த கூட்டத்துக்கு இருபத்தெட்டு கண்டிஷன் கேட்டு போடுறாங்களா இல்லையா? எந்த கட்சிக்காவது போட்டாங்களா? எந்த கட்சிக்காவது போட்டாங்களா இது வரைக்கும்? அதே மாதிரி இருபத்தெட்டாயிரம் போலீஸ், ரெண்டாயிரம் போலீஸ் அங்க நிக்கணும்ல, அதே முட்டுச்சந்தையில கொடுத்துருக்கீங்க. என்ன மாதிரி ஆளுங்க இருந்திருந்தான்னு வைங்க, அந்த இடத்துல நான் இருந்திருந்தா நடந்திருக்கிறதே வேற. தொண்ணூத்தி ஒன்பதுல இப்படிதான் நான் நின்று தேனியில பயங்கர கலவரத்தை உண்டாக்குனாங்க. ஜீப்பை கவுத்து விட்டாங்க, கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க. இறங்கி குதிச்சு ஓடி போய் ஆளுகளோட ஜீப்பை நிப்பாட்டி வச்சேன், கலெக்டர் ஜீப்பு. அடுத்து அதை அணைக்க சொல்லி சண்டை விட்டு மைக்கை பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன். நடக்கிறது வேற என்ன, போலீஸ் எங்க இருந்து வந்தாலும் என்னன்னு தெரியல, கட்டுக்குள்ள கொண்டாந்தாங்க. கொஞ்சம் தவிர என்ன ஆணையம் போட்டு குழிக்குள்ள ஏறி மூடி சமாத்த ஜனகனை பாடிருப்பாங்க. இது அரசியலா? கேவலமா இல்ல? அயோக்கியத்தான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, ஏமாத்திட்டு இருக்கீங்க.
சார் அனுமதி கேட்கும் போது பத்தாயிரம் பேர் சொல்லியிருக்காங்க.
என்ன நீ கொத்த பச்சை குழம்பு தன்னம்மா பத்தாயிரம் பேர் அப்படித்தான் சொல்லுவாங்க. இருபதாயிரம் பேர் சொன்னா உங்களுக்கு பர்மிஷன் கிடையாதுன்றான். போலீஸ் பத்தி தெரியாதா? அது போலீஸ்காரங்க நல்லவங்க, அவங்க என்ன செய்வாங்க? மேல என்ன ஆர்டரோ என்ன உத்தரவோ அதுபடி அவங்க நடந்துக்குவாங்க. அவ்வளவுதான் அவங்களால முடியும். அனுமதி கேட்கல பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு அப்படித்தான் கொடுக்கணும். அவங்க அதுதான் நடைமுறை. அவன் பத்து பேர் அந்த கூட்டத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க. எல்லாம் பிரியாணி போட்டோம்னா சாராயம் நூறுரூவா இரநூறுவா காசு, இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான். அவனுக்கு பொட்டல் வெளியில நல்லா பத்து கிலோமீட்டர் இடம் கொடுப்பீங்க. என்ன நாலு லட்சம் பேர் கூடுறான்னு தெரியலையா? அப்புறம் முட்டுச்சந்துக்குள்ள அனுப்புறீங்க. பயங்கரமா பள்ளம் தோண்டி வச்சுட்டு ஐநூறு குண்டர்களுக்கு மேல பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்து பண்ணான்னு தெரியல. நான் சொல்லல, இந்த மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்கு. பாத்தீங்களா இல்லையா? இப்ப பயங்கரமான ரவுடி ராஜ்யம். ஏன்னா என்ன உள்ள அன்னைக்கே உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே போச்சு போச்சு முடிச்சாச்சு. ஏன்னா அப்படி வச்சிருந்தா எங்க குத்துப்பட்டிருக்கு, என்னென்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சும்.
Shame on this politics.
Sir, Vijay அவர்களை பார்க்க தான் மக்கள் ஒரு கூட்டம் வந்துச்சு. அப்படி நாற்பத்தோரு நாற்பத்தோரு சரி சார், நாற்பத்தோரு உயிர் வந்து போயிருக்கு.
அப்புறம் என்ன ஒன்னையும் என்னையும் பார்க்க வந்தது? ஆ
விஜய் வர முடியலன்னா அவங்களோட கட்சி த- அது கீழே இருக்கிற தொண்டர்களோ இல்ல கட்சி பொ- பொதுச் செயலாளரோ யாரோ களத்துல நின்று இருக்கணும் சார்.
ஆ களத்துல யாரோ துரத்தி விடுறாங்கல்ல, சுத்தி நிக்கிறது யாரு?
யாருமே இல்லைங்களே.
அவங்க போட்டு தள்ள நிக்கல, அவங்க தானே விரட்டி விடுறாங்க. நியூஸ்ல சொல்றாங்களா இல்லையா? கிளம்புங்க கிளம்புங்க, நீங்க நிக்காதீங்க அப்படின்னு பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டு இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாம கேள்வி கேட்கறீங்களே. அவங்க புதிய கட்சி, என்ன மாதிரி ஆளு என்ன மாதிரி ஆளு இருந்திருந்தா அதுக்கு பருப்பு எடுக்க சரியான ஆளை இறக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி ரவுடிகள் உங்கள்கிட்ட இல்ல. அங்க இருந்து என்ன அடியாங்க சொல்றீங்களா? மக்களை தீர்த்து கட்டிட்டாங்க. அதாவது இப்ப ஒரு பாதுகாப்பு வலயத்தில் இருக்காப்லையா இல்லையா? அதை நோக்கி தானே இது நடந்திருக்குது. புதுசா ஒருத்தர் தானே, சரி வரட்டும் பாரு, நாங்க பெரும் பலம் புரியுதானே நின்று சமாளி. இந்த மாதிரி சொந்த மக்களை ஏன் சொல்ற? சொந்த மக்களை பக்கத்து தெருவில் வாழ்றவங்க அந்த ஊர்க்காரனை கொன்னுட்டு வேஷம் போட்டு திரியிறியே, வெக்கமா இல்லை உங்களுக்கு?
சார், இந்த மரணம் வந்து யாருமே எதிர்பார்க்காததான்.
என்ன எதிர்பார்த்தாங்க?
இருந்தாலும் விஜய்க்கு வந்து ஒரு இல்ல
யாரு எதிர்பார்க்க? விஜய் எதிர்பார்த்திருக்க மாட்டாப்ல, குழந்தைத்தனமா மக்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
சரி சார், எதிர்பார்க்கல, ஆனா நடந்துச்சுல்ல.
விஜய் விஜய் அண்ணா அண்ணா பார்க்கணும் அப்படின்னு போட்டு வந்து நிக்கிறாங்க. ஆனா இது எதிர்பார்த்து திட்டமிட்டு சதி தீட்டம் தீட்டப்பட்டு இதெல்லாம் வாட்ஸ்அப்ல வருது, சாயந்தரம் சம்பவம் நடக்கும் நடக்கும்னு போட்டிருக்காங்கல்ல.
சரி சார், சார் நீங்க சொல்ற மாதிரி சதியாவே இருந்தாலும் விஜய்க்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் இருக்குல்ல, நம்மளை பார்க்க வந்திருக்காங்கன்னு.
குழந்தைத்தனமா கேட்டுட்டு இருக்கீங்க. தண்ணீர்ப்பா
அவர் ஏன் ஒரு வார்த்தை மீடியா நாற்பது கேட்கறாங்க, ஏன் பதில் சொல்லல?
நீ வந்து ஏன் பதில் சொல்லியா? சொல்லாம சொல்லி ஏப்பா நீ அந்த அப்படியா அப்படியா நீ தெரிவிக்கிறியா?
இல்ல சார், ஒரு சாதிக்கு அவர் என்ன வர கன்வே பண்ணல.
சாதாரண ஒரு ரெண்டு உயிரா நாற்பது பேர் அது மேல நிக்கிறார். அந்த இடத்துல நீ நின்று பார், அப்பதான் தெரியும் தம்பி. அவ்வளவு உயரத்துல. ஏன்னா இந்த மாதிரி கொடூரமான கும்பல்னு அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அப்படி ஒரு வண்டியை வச்சு பாதுகாப்புல போலீஸோடு நிக்குது. அந்த எல்போட இடமில்லாத மீட்டிங்ல நான் ஒரு பேச்சாளனாக இருந்திருக்கேன். மேல நீ கீழே கீழே என்ன நடந்தா ஒண்ணுமே தெரியாது. கீழே என்ன நடந்தாலும் ஒண்ணும் தெரியாது. செருப்பு வீசுறான், கல்லு வீசுறான், கெட்ட வார்த்தையை திட்டுறான். ஒருத்தவங்க கூப்பிட்டு விஜயகாந்த் மாதிரி கண்டிச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்க முடியுமா? எவ்வளவு பெரிய ஆபத்துல நான் அது வண்டி உள்ள போயிலே பார்த்துருந்தேன்னா திருப்படா வேண்டிய பெட்ரோல் வரைக்கும் விடுறா விடுறா பார்த்துக்கலாம் போலீஸ் கேஸ் அப்படின்னு அப்படி எழுதி போடலாம். இவங்க மதிக்கிறது இல்ல, கொஞ்சம் கூட பிரயோஜனம் இல்லை. தெரிஞ்சாதான காவல்துறை அப்படி ஒரு சந்துக்குள்ள போய் நிப்பாட்டுறாங்க. திட்டமிட்ட சதி, இதற்கான தண்டனை ஆறு மாசத்தில் கிடைக்கும்.
அதே இடத்துலதான் எடப்பாடி வந்து கேம்பெயின் பண்ணாரு.
சரி, அதுக்கு என்ன இப்ப நாற்பது பேர் சாகுதா வருத்தப்படுறியா?
இல்லையே, அவங்களுக்கு இருந்த இந்த கண்டோர் வந்து இவ்வளவு ரசி
இப்ப எதுக்கு சொல்றீங்க? தொண்டர் கண்ட்ரோல் அது எத்தனை வருஷம் யாரு ஆரம்பிச்ச கட்சி, எத்தனை வருஷ கட்சி, அங்க ஒவ்வொருத்தனும் எப்படி இருப்பான்? கருப்பு எடுத்துருவான்ல, அவர் யாரு சாதாரண தொலைச்சிடுவார்ல.
அப்புறம்
எடப்பாடிக்கு அவ்வளவுதான் கூட்டம் கூப்பிடும். இவருக்கு நாலு லட்சம் பேர் வருவாங்கன்னு இந்த எருமைகளுக்கு தெரியாது, தெரியாதா?
சார் நீங்க சொல்ற மாதிரி அதே நாலு லட்சம் பேர் வரட்டும்.
இல்லப்பா, நீ ஏதோ எழுதி வச்சு போட்டு பிஜேபி அனுப்பிச்சு போல, யார் அனுப்பிச்சான்னு தெரியல, நீங்க கேளுங்கப்பா. ரத்தம் கொதிக்குது, தூக்கம் இல்லையா? மூஞ்சி பாருங்களேன். நான் ஒரு நடிகன், சகான்னு குலுக்கி மாரடிக்கிறேன்.
இவ்வளவு பிரச்சனை நடந்து விஜய் வந்து அங்க டக்குனு எஸ்கேப் ஆயிட்டாருன்றாங்க.
பைத்தியக்காரன் நானு. போலீஸ்காரன் துரத்தி வருவான், இங்க இருந்து போங்க, இப்படி இப்படி ஆயிடுச்சுங்களா, எல்லா நாடகமும் அவங்க நடத்துறாங்க.
கூட இருந்த யாரும் புசி ஆனந்தோ இல்ல மற்ற யாரும் நிர்வாகிகள் ஒருத்தர் கூட இல்லை.
இங்கே பாரு, அந்த சொல்றதுக்கு தானே இந்த திட்டமே. துரத்தி விட்டு போட்டு அடுத்த நிமிஷம் உன்னால வர முடியுது இல்ல, அடுத்த நிமிஷம் இருந்தாலும் வந்தா நாங்க நிற்க முடியுமா? நம்ம அது நிப்பீங்களா? இது எவ்வளவு பெரிய பக்கா பிளானிங்கு. அடுத்த நொடி டக்கு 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 டக்குன்னு வர்றாங்கல்ல, கேட்கறாங்கல்ல, அறுபத்தாறு பேர் செத்தானு கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் செத்தாங்களே, அங்க போய் நின்றீங்களே, வழக்கென்ன?
இப்ப வரலன்னா என்ன பண்றீங்க சார்?
ஏ என்ன கேள்வி கேட்கிற நீ?
இல்ல சார், வரலன்னா
என்ன இப்ப போய் அங்க நின்று அவரை சேர்த்து சமாதி கட்டுறதுக்கா ஆயிரம் ஓடிகள் வச்சுட்டு நிக்கிறாங்க. பதிவாசனமா கேள்வி கேட்கறீங்களா? யதார்த்தத்தை பேசுங்க, மக்களுக்கு உண்மை சொல்லுங்க. ட்விஸ்ட் பண்ண கருவியா நீங்க இங்க வராதீங்க. நான் எனக்கு என்ன கூட நடிச்சவன்,
வரலன்னு சொல்லுவோம்ல. இப்ப வந்து இவ்வளவு நடந்து
மக்கள் பார்த்துக்குவாங்க, மக்கள் பார்த்துக்குவாங்க.
வந்துட்டாருன்னா வந்துட்டாருன்றீங்க, எப்படி
நான் ஒரு நடி, ஆஹ் அதே தான் சொல்றேன். இப்ப அவர் வராம இருந்திருந்தா என்ன சொன்னீங்க? வீட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்றார், வீட்டுக்குள்ள இருந்து ட்விட்டர்ல போடுறாங்க. நீங்க வெளியே வந்தா இப்படி மக்களை வச்சு சாப்பிடுப்பீங்க. இப்ப எப்படி வெளியே வர்றது? யார் பாதுகாப்புல வர்றது சொல்லுங்க. போறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம், நல்லதே நடக்கும். யாரோ கேட்கறீங்க தெரியல.
அவ்வளவுதான் சார்.
நன்றி, வாழ்க வளர்க. தப்பு செய்தவன் தண்டனையை அனுபவிப்பான், அவ்வளவுதான்.
உங்களுக்கு விஜய் கட்சியெல்லாம் சேர்ற ஐடியா இருக்கு சார்?
ஏப்பா என் ரத்தத்தில் தமிழன் இருக்கு, அது நாளைக்கு ஐடியா இருக்கு, சேர்றது இருக்கு, இது இதுன்னா அது எப்ப நடக்குமோ அது நடக்கும்.
வாய்ப்புகள் வந்து
அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. உணர்வு பூர்வமா ஒருத்தனுக்கு இப்படி தமிழ் இனத்தை கொண்டு ஒரு சொந்த மக்களை சாகடிச்சு அரசியல் பண்றான், அதை கண்டிக்கிறது என் தலையாய கடமை. நான் கண்டிக்கிறேன்.
சார், இதுக்கு மேல விஜய் என்ன பண்ணணும், உங்களோட அறிவுரை?
நான் சொல்றதுக்கு அது ஒண்ணுமே இல்லை, அது அவர் பார்த்துக்குவார். அவருக்கு இருக்கு எல்லாம், ஒரு கட்சியை நடத்திட்டு போறவருக்கு இருக்கு. நான் அறிவுரை சொல்ற அளவுக்கெல்லாம் சத்யராஜ் மேல ஆள் கிடையாது. அவர் பெரிய மா மனுஷன், உயர்ந்த மனுஷன். வாங்க, பாய்.
பாடலை பத்தி எதுவும் சொல்லலையா?
ஆ புரியல.
பாடல்கள் பத்தி சொல்லிருங்க சார். பாடல்கள் பத்தி சொல்லிருங்க.
பாடல்கள் நீங்க தான் சொல்லணும். பாடலை பத்தி நானே சொன்னா இவர் கேட்கிற மாதிரி ஆயிடும்.
டெக்னீஷியன்
நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். பாடல்களை மக்கள் மக்களுக்காக அர்ப்பணிச்சாச்சு. நான் தொடர்ந்து வாரத்துக்கு ரெண்டு பாட்டு போவோம்.
எந்த ஆக்டர் வந்து விஜய்க்கு சப்போர்ட்டா நீங்க இருக்கன்னு எந்த ஆக்டர்ஸுமே சொல்லலையே சார்.
அது நீங்க நினைச்சிட்டு இருந்த இது பெரிய ஜாம்பவான் வேலையா எல்லாத்தையும் தின்னுட்டு முதல்ல உட்காந்துருக்குது. அது எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? எவ்வளவு நாளைக்கு உங்க ராஜ்யம் நடக்கும்? பாத்துக்கிறேன். எத்தனையோ கொடுமைகளை தாங்கிட்டு நிற்கிறேன். நான் படம் சரக்கு எடுத்து நாலு வருஷம் நாலு கோடிக்கு மேல போச்சு, வெளியிட முடியல, பல சிக்கல்கள், இன்னும் ஓடிடியில் வெளியிட முடியல. வித்தும் கூட என் சொந்த அண்ணன் பையன், அண்ணன் மருமகன், பள்ளப்பட்டியில சௌகத்திலே சொந்த அண்ணன், அவரோட மருமகன் ஜமால், ஜமாலோட அண்ணன் தான் சாதிக், சாதிக் பாட்சா. எப்படி கொலை பண்ணாங்க என்னங்கிறத ஏற்கனவே சொல்லியிருக்கார். எனக்கு தொடர்பு இல்லை, யாரு கூட தொடர்புல இல்லை. என் தொடர்பு இல்லாததுனால ஊத்தி மூடி சாவடிச்சு பண்ணிட்டாங்க. எத்தனையோ இப்படி அரசியல் படுகொலைகளை நிறுத்திருக்காங்க. ஆனா சொந்த மக்களை ஒருத்தர் வர்றாரு, அவரை எதிர்க்க முடியாம இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்றது நீசத்தனமான, ஈனத்தனமான, கேவலமான செயல். அது இறைவன் பதில் கொடுப்பான். ஆறு மாசத்துல வந்து அதுக்குரிய நடவடிக்கை நடக்கும்.
சார், இந்த விஜயை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்களே இன்னுமே.
பயங்கர பண்ணுவீங்க, பண்ணுங்க, கை வச்சு பாரு, வச்சு பாரு, தமிழ்நாடு என்ன ஆகுதுன்னு பண்றவங்க விட்டு போட்டு விஜய கைது பண்ணுங்க. போனப்பா பொழப்பு கட்டணும், சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்ட்டு பண்ண கைது. Next bye.
Okay.